எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு தடவை ஹஸரத் ஜிப்ரீல் அலை அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சமூகம் வந்தபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கவலையுடன் காணப்பட்டார்கள். அதன் காரணத்தை கேட்டபோது தனது பேரக்குழந்தைகள் ஹஜரத் ஹசேன், ஹஜரத் ஹுசேன் ரலி அல்லாஹு அன்ஹுமா ஆகியோருக்கு கண் திருஷ்டி ஏற்பட்டு உள்ளதாக கூறினார்கள். இதை கேட்டு, இது உண்மையான விஷயம்தான். கண் திருஷ்டி என்பது உண்மையில் ஏற்படத்தான் செய்யும். நீங்கள் ஏன் இந்த துவாவை ஓதி அவர்களை கண் திருஷ்டி ஏற்படாமல் பாதுகாக்கவில்லை என்று ஹஜரத் ஜிப்ரீல் அலை அவர்கள் கேட்டதற்கு, அந்த துவா எது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கேட்டார்கள். அதற்கு இந்த துவாவை ஹஜரத் ஜிப்ரீல் அலை அவர்கள் கற்றுத்தந்தார்கள். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸ்ஸலாம். அல்லாஹும்மா தஸ் சுல்தானில் அலீமி வல் மனில் ஹதீமி ஜல் வஜ்ஹில் கரீமி வலியல் கலிமாத்தித் தாம் மாத்தி வத்தாஆ வாத்தில் முஸ்தஜாபாத்தி ஆஃபில் ஹசனா வல் ஹுசனா மின் அன்ஃபுசில் ஜின்னி வ உயூனில் இன்சி. இந்த துவாவை மற்றவர்களுக்கு ஓதும் போது ஆஃபில் என்று கூறி அவர்கள் பெயர்கள் சொல்லி ஓத வேண்டும். நமக்காக ஓதிக்கொள்ளும் போது ஆஃபினி என்று சொல்லிவிட்டு நம் பெயரை சொல்லி ஓத வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இந்த துவாவில் அவர் பேரை குழந்தைகளுக்காக ஓதியதால் ஆஃபில் என்று சொல்லி அவர்கள் பெயரை சொல்லி ஓதியிருக்கிறார்கள். ஆகவே இந்த துவாவை இந்த முறையில் ஓதிக்கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் பேர குழந்தைகளுக்கு இந்த துவாவை ஓதியவுடன் அவர்கள் எழுந்து விளையாடத் தொடங்கிவிட்டார்கள். இந்த துவாவை ஓதினால் கண் திருஷ்டி உடனடியாக நீங்கும். கண் திருஷ்டி ஏற்பட்டால் நமக்கு உடல்நிலை சரியில்லாமல் ஆகும், மிகவும் துன்பம் ஏற்படும், கவலைகள் ஏற்படும். ஆகவே நாம் கண் திருஷ்டியிலிருந்து பாதுகாக்க இந்த துவாவை ஓதி பயன்பெறுவோம். இந்த துவாவின் பொருள்: யா அல்லாஹ், மகத்தான அரசாங்கம் உள்ளவனே, பூர்வீக உபகாரம் உடையவனே, சங்கைமிகு திருமுகம் உடையவனே, பரிபூரண கலிமாக்களையும் ஏற்று கொள்ளப்படத்தக்க பிரார்த்தனைகளின் அதிபதியே, ஹசேனையும் ஹுசேனையும் ஜின்களின் மூச்சுகளை விட்டு மனிதர்களின் பார்வைகளை விட்டும் காப்பாயாக என்று அர்த்தம். இந்த துவாவின் மூலமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், இது போன்ற பாதுகாப்பிற்கு வேறு துவா எதுவும் இல்லை என்று. நாம் எல்லோரும் இந்த துவாவையும் ஓதி நம் குழந்தைகளுக்கு நம் வீட்டிலுள்ள அனைவருக்கும் ஓதிவிடலாம். அல்லாஹ் நம் எல்லோரையும் கண் திருஷ்டி, நோய், துன்பம், கவலை, கடன், எல்லா கொடிய நோய்களிலிருந்தும் அல்லாஹ் நம் எல்லோரையும் காப்பாற்றுவானாக. நம் எல்லோரும் ஐவேளை தொழுகை சரியான முறையில் தொழுது தஸ்பீக்கள் ஓதி சலவாத்தும் ஓதி அல்லாஹ்விடம் நிறைய துவாக்கள் கேட்போம். அல்லாஹ் நம் எல்லோருடைய துவாவை ஏற்றுக்கொள்வானாக. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் வாலிஹி வஸ்ஸாபிஹி அஜ்மயின். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆமீன் ஆமீன். இது அல்லாஹ்வின் அற்புதங்கள் சேனல். இந்த வீடியோ பார்க்குற எல்லோரும் அல்ஹம்துலில்லான்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அல்லாஹ் மிகப்பெரியவன். ஆமீன்.